தமிழக அமைச்சரவையிலிருந்து விஜயபாஸ்கரை நீக்குங்கள் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து போராடி வருகின்றனர் மூத்த அமைச்சர்கள். டெல்லியில் கோபத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் இது ஒன்றுதான் ஒரே வழி என தினகரனிடம் எடுத்து கூறியும் விஜயபாஸ்கரை காப்பாற்றும் வேலைகளை தொடங்கியிருக்கிறது கார்டன் என்று கூறுகின்றனர் ஆளும் கட்சி நிர்வாகிகள். RK நகர் இடைத்தேர்தலை மையமாக வைத்து ஆளும் கட்சி வட்டாரத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது வருமான வரித்துறை. கடந்த 7ஆம் தேதி சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டிற்குள் வருமான வரித்துறை அதிகாரிகள் நுழைந்தனர். இந்த ஆய்வில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கப்பட்டதற்கான 89 கோடி ரூபாய்க்கான ஆதாரத்தை கைப்பற்றினர். அத்தனைக்கு முறையான ஆதாரங்கள் இருக்கின்றன என அமைச்சர் தரப்பிலிருந்து கூறினாலும் முறையான கணக்கு வழக்குகளை இன்னும் அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கவில்லை. விஜயபாஸ்கர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் மூலம் 7 அமைச்சர்கள் வரையில் வகையாக சிக்கியுள்ளனர். தலைமை செயலகத்திற்குள் நுழைந்தது போல முதலமைச்சர் அலுவலகத்தை நோக்கி விசாரணை வளையம் நெருங்கிவிடக் கூடாது என்ற அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் உள்ளனர். தினகரனுக்கு ஆதரவாக செயல்படும் தளவாய் சுந்தரம், அமைச்சர்கள் காமராஜ், கடம்பூர் ராஜு, உடுமலை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் மீது வருமான வரித்துறை அதிகாரிகள் கொடுத்த புகாரின் பேரில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவும் ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு விடுக்கப்பட்ட நேரடியான சவால்தான். மத்திய அரசின் ஒரே நோக்கம் விஜயபாஸ்கர் அமைச்சர் பதவியில் நீடிக்கக்கூடாது என்பதுதான் என விவரித்த அதிமுக அம்மா அணி நிர்வாகி ஒருவர், RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் விநியோகிக்கப்பட்ட பணம் தொடர்பாகத்தான் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்வதாக கட்சி தொண்டர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. இப்போது நடக்கும் விசாரணைகள் முழுக்க சேகர் ரெட்டி தொடர்பானவை. அவரது சுரங்க நிறுவனத்தில் அமைச்சர்கள் பலரும் சைலண்ட் பார்ட்னர்களாக இருக்கின்றனர். இது தொடர்பாக டிசம்பர் மாதமே சேகர் ரெட்டியிடம் வாக்குமூலம் வாங்கிவிட்டார்கள். இந்த வாக்குமூலத்தை வைத்துக் கொண்டுதான் தமிழக அரசை மிரட்டிக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு. அனைத்தையும் பறித்துக் கொண்டு தெருவில் விடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் தேவையில்லாமல் பகைத்துக் கொள்ள வேண்டாம் என தினகரனுக்கு நெருக்கமான மன்னார்குடி உறவுகளும் பேசியிருக்கின்றனர். ஏப்ரல் 14ஆம் தேதியன்று தினகரனை அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அவர்களிடம் பேசிய தினகரன், கொஞ்ச நாளில் அனைத்தும் சரியாகிவிடும், விஜயபாஸ்கரை தேவையில்லாமல் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டாம், நாம் பேசி தீர்த்துக் கொள்வோம் என சமாதானம் பேச நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருக்கிறது. உடனடியாக அவரை பதவியிலிருந்து தூக்குங்கள் என குரலை உயர்த்த அவர் ஊருக்கு போயிருக்கிறார், சென்னை வந்ததும் பேசிக்கொள்வோம் என பதில் சொல்லியிருக்கிறார். இந்த விளக்கத்தை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கொங்கு மண்டல அமைச்சர்கள் ஒருவரும் ரசிக்கவில்லை. இதன் பிறகு விஜயபாஸ்கரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர் கார்டன் நிர்வாகிகள். அவர்களிடம் கொந்தளித்த விஜயபாஸ்கர், என்னை நீக்கச் சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டீர்களா? நான் யார் என்பதை காட்ட 5 நிமிடம் போதாது. இதோ நான் சொல்லும் பட்டியலில் உள்ள 16 எம்எல்ஏக்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். அவர்கள் அனைவரும் என் கட்டுப்பாட்டில் உள்ளனர். என்னை தாண்டி அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஆட்சி அதிகாரம் நீடிக்க வேண்டும் என்று எடப்பாடி உண்மையிலேயே விரும்புகிறாரா என ஆவேசப்பட்டிருக்கிறார். அவரை சமாதானப்படுத்திவிட்டு நடக்கும் நிலவரங்களை விவரித்துள்ளனர். அவருடைய கோபத்தை யாராலும் தணிக்க முடியவில்லை என்று கூறினார் விரிவாக. கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த போது அடியாட்கள் சகிதம் பாதுகாப்பு வளையத்தை அமைத்தவர் விஜயபாஸ்கர். எங்கள் அணிக்கு அனைத்து எம்எல்ஏக்களும் வாருங்கள் என ஓ பன்னீர்செல்வம் பேசிக் கொண்டிருந்தாலும் அவரால் பெரும்பான்மையை காட்ட முடியவில்லை. பன்னீர்செல்வத்தை தேடி வந்த எம்பிக்களும் மத்திய அரசின் சில அமைச்சர்கள் கொடுத்த உறுதிமொழிக்காக வந்தவர்கள். இப்போது சின்னத்தை வைத்துக் கொண்டு பன்னீர்செல்வம் தரப்பினர் நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். துணை பொதுச் செயலாளராக தினகரன் பதவிக்கு வந்த நாளிலிருந்து பன்னீர்செல்வம் பாண்டியராஜன் தவிர யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என பேசி வந்தவர் ஏப்ரல் 14ஆம் தேதியன்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டுவிட்டு பேசும்போது கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு போனவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து திருந்தி வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என ஒரு சிறு மாற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர்கள் கட்சிக்குள் வந்தால் பழைய மரியாதையோடு வலம் வரலாம். ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் பதவியில் அமர வைத்து அழகு பார்க்கும் எண்ணத்தில் தினகரன் இல்லை என்று கூறுகின்றனர் தலைமை கழக நிர்வாகிகள். இரட்டை இலையை மீட்பது பிரதானமான பிரச்சனை என்றாலும் விஜயபாஸ்கரை வழிக்கு கொண்டு வரும் வித்தை தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன். அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட்டால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியின் தலைக்கு மேல் தொங்கும் கத்தி அகலும் என்று கூறுகின்றனர் பாஜக நிர்வாகிகள். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.